அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு நம்ம எல்லோருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய பார்க்கக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா நம்மள பலரும் முஸ்லீம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அல்லாஹாலா கடமைன்னு சொன்ன ஐவேளை தொழுகையை கூட நிறைவேற்ற முடியாமல் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் நிறைய மாற்று மதத்தினர் இந்த 5 நேர தொழுகையை பார்த்து எவ்வளவு ஆச்சரியப்படுறாங்க தெரியுமா? இன்னைக்கு அப்படி நடந்த ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதோடு சேர்த்து 5 நேரம் நம்ம தொழுதோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அப்போதான் ஐவேளை தொழுகையில் ஒரு நேர தொழுகையை விடக்கூடியவங்களாக இருந்தால் கூட அவங்க அந்த தொழுகையை கையில் எடுப்பாங்க. அதற்காக தான் இந்த பதிவு. இந்த பதிவு பார்க்கக்கூடிய எல்லோருமே அதிக அளவு ஷேர் பண்ணுங்க. கட்டாயம் அதற்கான அனைத்து நற்பாக்கியங்களையும் நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் லைக் பட்டனை அமுத்தினாலோ அல்லது கமெண்ட்டில் நீங்கள் வந்து ஸ்க்ரோல் பண்ணி, அதாவது இடது புறத்துலேருந்து வலது புறத்தில் நீங்கள் கமெண்ட்ஸை தள்ளுனீங்க அப்படின்னாலே அதில் ஹைப் அப்படின்னு புதுசாக யூடியூப்பில் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா பாயிண்ட்ஸ் கேட்கும். அதிகளவு பாயிண்ட்ஸ் கொடுங்க. ஏன் இதை நீங்கள் பண்ணுறீங்க, அதனால் என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னா கட்டாயம் நிறைய மக்கள்கிட்ட இந்த பதிவு கொண்டு போய் யூடியூப்காரங்க சேர்ப்பாங்க. இதனால் நமக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னா நிறைய நன்மைகளை அல்லாஹ் தருவான். எனவே உட்கார்ந்த இடத்துல ஒரு டச்சில் நம்ம நிறைய நன்மைகளை சம்பாதிக்கிறோம் அப்படின்னா ஹைப் பண்ணி அதில் நிறைய பாயிண்ட்ஸ் கொடுங்க. ஒவ்வொரு வீடியோக்களுக்கு வருது, ஒவ்வொரு வீடியோக்களுக்கு வர்றதில்லை. அதனால் எனக்கு வரல அப்படின்னு நீங்கள் கவலைப்படாதீங்க. வரக்கூடிய வீடியோக்களில் நீங்கள் பார்த்து இந்த ஹைப் பட்டனை அமுத்தி பாயிண்ட்ஸ் கொடுங்க. இப்போது நம்ம பதிவுக்குள்ளே வரலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்? 5 நேர தொழுகைக்கான பலன் என்ன, இதனால் நமக்கு என்ன பலன் கிடைக்குது, இதனால் பலன் அடைந்து கொண்டவங்களோட ஆச்சரியமான சம்பவங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த 5 நேர தொழுகையை அல்லாஹ் தஆலா நமக்கு எப்படி கொடுத்துருக்கான்னு தெரியுங்களா? அருட்கொடையாக கொடுத்துருக்கான், வரமாக கொடுத்துருக்கான். ஆனால் அந்த வரத்தை நம்ம எல்லோருமே எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் நம்மளுடைய புத்திசாலித்தனம் இருக்குது. இப்போ உங்களுக்கு இதை புரியிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஒரு நாட்டில் ஒரு அரசர் இருக்கார். அவங்க ஒரு நபரை கூப்பிட்டு வச்சு உங்களுக்கு ஒரு நான் வரம் தர்றேன் அப்படின்னு சொன்னால் நம்ம அதை எவ்வளோ சந்தோஷப்படுவோம். வரோம் அப்படின்னா என்ன? நம்ம நினைத்து பார்க்காத நலவுகள் இருக்கக்கூடியது, நாம் நினச்சி பார்க்காத சந்தோஷங்களை கொடுக்கக்கூடியது, இதுதானே வரோம். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த நாட்டில் உள்ள அரசன் ஒன்று கொடுத்தாலே நம்ம அவ்வளோ சந்தோஷப்படுறோமே. ஆனால் இந்த உலகத்தையே படைச்சு பரிபாலித்து ரட்சித்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ரப்பு 5 நேர தொழுகையை நமக்கு வரமாக கொடுத்துருக்கான். ஆனால் இதை நம்மள எத்தனை பேர் சந்தோஷமாக பார்க்குறோம்? கஷ்டமாக தான் பார்க்குறோம். இன்னும் நிறைய நபர்கள் முஸ்லீம் அப்படின்னு பெயருக்கு சொல்லிட்டு வாழ்க்கையில் ஒரு நேர தொழுகை கூட தொழுகாமல் லைஃப்பை வந்து கடந்துட்டுருக்காங்க. சுபஹானல்லாஹ், அவங்க எல்லோருமே மனம் மாறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ஏன்னா இப்போ சமீபத்தில் ஒரு பெரிய ஒரு சம்பவத்தை நான் கேட்டேன். அது என்னுடைய மனதையே ஒரு வேறு மாதிரி கொண்டு போச்சு. அதை எல்லா மக்களுக்குமே நான் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறனால தான் நான் இந்த பதிவே போட்டேன். அல்லாஹ் தாலா தொழுகையை பற்றி நிறைய திருக்குர்ஆனில் சொல்கிறான். அதையும் நம்ம கேட்டிருப்போம். தொழுகை வெற்றிக்கு முதல் படி, தொழுகை சொர்க்கத்தின் சாவி, எல்லாமே நம்ம படிப்போம். ஆனால் அதை வந்து யாருமே கையில் எடுத்துக்கிறது கிடையாது. இந்த 5 நேர தொழுகையை நம்ம தொழுதோம் அப்படின்னா நமக்குள்ள நம்முடைய வாழ்க்கையில் வெளியில் இன்னும் மறுமையில் எவ்வளவு மாற்றங்கள் இருக்குது தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸில் சொன்னாங்களாம். அதாவது சஹாபாக்களை கூப்பிட்டு வச்சு, உங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு, அந்த ஆற்றுல நீங்கள் 5 முறை குளிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய உடம்புல ஏதேனும் அழுக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டாங்களாம். யா ரசூலல்லாஹ், ஒரு துளி அழுக்கு கூட இருக்காது அப்படின்னு சொன்னாங்களாம். அதே போல தான் 5 நேர தொழுகையை தொழுதிங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப தூய்மையானவங்களாக இருப்பீங்க. எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் வந்து பரிசுத்தமான மனிதராக நீங்கள் மாறிடுவீங்க, பாவங்கள் இல்லாத மனிதராக மாறிடுவீங்க அப்படின்னு சொன்னாங்களாம். ஏன்னா 5 நேர தொழுகையை நம்ம தொழுகிறதுக்கு இடையில நம்ம செய்யக்கூடிய தெரிஞ்சும் தெரியாமலும் செய்யக்கூடிய அத்தனை பாவங்களையுமே அல்லாஹ் தஆலா மன்னிச்சிட்றான். மேலும் இந்த 5 நேர தொழுகையை நம்ம தொழுதோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னன்னு பார்க்கலாம். முதல்ல ஃபஜர் தொழுகை. ஃபஜர் தொழுகையை தொழுதோம் அப்படின்னா நம்முடைய முகத்தில் அல்லாஹ் தஆலா ஒரு 100 பிரகாசத்தை கொடுக்குறானாம். வழமையாக தொழக்கூடியவங்களுடைய முகத்தை பாருங்கள், இந்த அடையாளம் இருக்கும். அது மட்டும் கிடையாது, ஃபஜர் தொழுகை யாரெல்லாம் தொழுகிறாங்களோ அவங்க எப்போதுமே ஆரோக்கியசாலியாக தான் இருப்பாங்க, ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஏன்னா அந்த நேரம் என்பது ஒரு மனிதனை வந்து எந்த மாதிரி வாழ்ந்தா பாசிட்டிவோட, எந்த மாதிரி ஒரு புத்துணர்ச்சியாக வாழ்ந்தா இந்த உலகத்தில் சாதிக்க முடியுமோ அப்படிப்பட்ட உணர்வுகளை எல்லாம் கொடுக்கக்கூடியது தான் இந்த ஃபஜர் தொழுகை. இந்த ஃபஜர் தொழுகை யாரெல்லாம் தொழலையோ அவங்க வந்து எப்போவுமே வந்து நெகட்டிவாக யோசிப்பாங்க, ரொம்ப பாசிட்டிவாகவே இருக்கவே மாட்டாங்க. நீங்கள் கவனிங்க, உங்களுக்கு புரியும். அல்லது நீங்களே ஃபஜர் தொழுகை விட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா கவனிங்க, அல்லாஹ் தாலா கிட்ட இருந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வாங்கணும், நீங்கள் ரொம்ப ஒரு ஆற்றல் மிகுந்த ஒரு மனுஷியாக ஒரு மனிதனாக இந்த உலகத்தில் வாழணும் அப்படின்னா ஃபஜர் தொழுகையே கடைப்பிடிங்க.
அடுத்தது லுஹர் தொழுகை. லுஹர் தொழுகையை யாரெல்லாம் தொழுகிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹாலா ரிசுக்கை விஸ்தீரணப்படுத்துகிறான். கடன் பிரச்சனை வராது, எப்போதுமே பணப்பிரச்சனையே இருக்காது. அல்லாஹாலா பரக்கத்தின் வாசல்களை நமக்கு திறந்து வைக்கிறான். ஏன்னா இந்த நேரம் என்பது உலக விஷயங்களில் நம்ம மூழ்கி போகக்கூடிய ஒரு நேரம். அதனால் இந்த தொழுகையை நம்ம தொழுகிறதுக்கு அல்லாஹாலா ரொம்ப சந்தோஷப்பட்டு நம்ம செய்யக்கூடிய அத்தனை காரியங்கள்லையுமே நமக்கு பரக்கத் செய்கிறான். அப்போ பரக்கத் யாருக்கெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ லுகர் தொழுகையை கையில் எடுங்க. அடுத்தது அசர் தொழுகை. அசர் தொழுகை யாரெல்லாம் தொழுகிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தாலா ஆரோக்கியத்தை கொடுக்குறான். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வீட்டுக்கு ஒருத்தர் ரெண்டு பேராவதும் தொடர்ந்து மாத்திரை மருந்துகளை சாப்பிடக்கூடியவங்களாக தான் இருக்காங்க. அந்த அளவு ஆரோக்கியம் இல்லாத சூழ்நிலையில தான் இருக்குது இப்போது. இன்னும் ஹாஸ்பிட்டல்லாம் இப்போ பெருகி போச்சு. அந்த அத்தனை ஹாஸ்பிட்டல்லையும் கூட்டம் அலை மோதுது. எவ்வளவு பணம் கொடுத்தாவது ஆரோக்கியத்தை வாங்கணும் அப்படின்னு நினச்சி ஓடுறாங்க மனுஷங்க. ஆனால் அல்லாஹாலா நம்ம இந்த தொழக்கூடிய 5 வேளை தொழுகையிலேயே நமக்கான ஆரோக்கியத்தை கொடுக்குறான் அப்படிங்கும்போது அதை அலட்சியம் பண்ணிட்டு நம்மால் வேறு விஷயங்களால் நமக்கு ஆரோக்கியம் கொண்டு வந்துட முடியும்னு ஒரு தேவையில்லாத ஒரு யோசனையில் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். சுபஹானல்லாஹ், அல்லாஹாலா இப்படிப்பட்ட குணங்களிலிருந்து அல்லாஹாலா நம்மளை பாதுகாக்கணும். இன்னும் அல்லாஹ்வினுடைய கடமைகளை நம்ம யோசித்து சரிவர புரிஞ்சுக்கிட்டு அல்லாஹ் ஏன் இதை கடமையாக்கி வச்சிருக்கான், இதனால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படிங்கிற விஷயங்களை நம்ம ஆராய தொடங்கிட்டோம் அப்படின்னாலே போதும், நம்ம வெற்றியாளராக மாறிடலாம். அடுத்தது மக்ரிப் தொழுகையை தொழக்கூடியவங்களுக்கு என்ன ஒரு பலன் அப்படின்னா டென்ஷன் இருக்காது. அந்த நேரம் என்பது ரொம்ப ரிலாக்ஸான நேரம். நீங்கள் எப்போவுமே கவனிங்க, ஃபஜர் மக்ரிப் 2 நேர தொழுகையிலையுமே நமக்கு ரொம்ப மன அமைதி கிடைக்கும். ஏன்னா அது ரொம்ப ரிலாக்ஸான நேரம். அதனால் மக்ரிப் தொழுகையை தொழுங்க, உங்களுக்கு டென்ஷன் இருக்காது, கவலைகளே இருக்காது. அடுத்தது இஷா தொழுகைக்கு என்ன பலன் அப்படின்னா வாழ்க்கையே நமக்கு மாற்றக்கூடிய ஒரு தொழுகை, இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி. ஏன்னா இரவு தொழுகைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் இருக்குது. அதாவது இரவு தொடங்கிருச்சு அப்படின்னாலே அந்த நேரத்தில் தொழக்கூடிய தொழுகை ரொம்ப ஸ்பெஷல். இரவு முழுக்க அந்த ஸ்பெஷல் அல்லாஹ் தஆலா கொடுத்துட்ருக்கான். ஆனால் நம்மள பலருக்கும் அது தொழ முடியாத சூழ்நிலையில் இருக்கோம் இல்லையா? அதனால் இரவு இஷா தொழுகை தொழுதாலே நமக்கு அத்தனை சிறப்புகளுமே நமக்கு கிடைச்சி போயிடும். நீங்கள் இதை மட்டும் வழமையாக நீங்கள் தொழுங்க. அந்த தொழுகைக்கு பிறகு நீங்கள் துவாவை கேளுங்க, அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையவே வேற லெவலுக்கு கொண்டு போவான். இப்போது இந்த 5 நேர தொழுகையை நம்ம தொழுதுட்டோம் இல்லையா? இப்போது இந்த 5 நேர தொழுகைக்கு பிறகு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. வெறும் 5 நிமிஷம், அதுக்கு மேலே செலவாகாது. அதாவது நபி அவங்க சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சுபஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹு அக்பர் 34 முறை, இறுதியாக லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படிங்கிற கலிமாவை ஒரு தடவை ஓதி முடிச்சிருங்கன்னு. இதுக்குள்ள எல்லாமே இருக்குது.
இந்த ஒரு சின்ன திக்ரை மட்டும் நம்ம தொடர்ந்து கடைப்பிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில் ரொம்ப ரிலாக்ஸாக, ரொம்ப நிம்மதியாக, குடும்பத்தோட சந்தோஷமாக, ஆரோக்கியமாக வாழலாம். ஏன்னா இந்த திக்ருகளுக்கு அவ்வளவு மகத்துவங்கள் இருக்குது. அதிகமான நன்மையையும் சம்பாதித்து கொள்ளலாம். நம்முடைய சிறிய பெரிய பாவங்கள் அத்தனையுமே அல்லாஹ் தஆலா மன்னிச்சிடறான். இதற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது, அதை சொல்லி முடிக்கவே முடியாது. மேலும் ஒவ்வொரு நாளும் தொழுகைக்கு பிறகு இஸ்திக்ஃபார் 100 முறை, அல்லாஹ்வை புகழக்கூடிய அல்ஹம்துலில்லாஹ் 100 முறை, மேலும் உங்களுடைய துஆவை கண்டிப்பாக கேளுங்க. இந்த 3 காரியத்தை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட குடும்பத்தில் ஒரு பிரச்சனையும் இருக்காது. மேலும் எந்த மாதிரி தொழுகையில் துஆ கேட்கறது சிறந்தது அப்படின்னா ஃபஜர் மற்றும் மக்ரிப் தொழுகையில் நீங்கள் அதிகமாக துஆ கேளுங்க. இன்னும் நீங்கள் தஹஜ்ஜத் தொழ ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அதில் கேட்கக்கூடிய துஆவிற்கு ஏராளமான மகத்துவங்கள் இருக்குது, அதையும் நீங்கள் கடைப்பிடிச்சிருங்க. மேலும் துஆவை கேட்கறதுல சிறந்த ஒரு நேரம் இருக்குது. அது என்ன நேரம் அப்படின்னா தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம கேட்கக்கூடிய அந்த நேரம். அதாவது தூங்கும்போது எதை வந்து நம்ம பாசிட்டிவான வார்த்தையை வந்து நம்ம சொல்கிறோமோ அது வந்து நம்முடைய வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னு நிறைய ஆராய்ச்சிகளில் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் பலாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடியே ரசூல்லா நமக்கு தூங்குறதுக்கு முன்னாடி நிறைய துவாக்கள் திக்ருகளை சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை கடைப்பிடிச்சாலே போதும், நம்ம அழகாக, ஆரோக்கியமாக, ரிலாக்ஸாக நமக்கு வேணுங்கிறத அல்லாஹ்விடமிருந்து வாங்கி இந்த வாழ்க்கையை ரொம்ப சூப்பராக வாழ முடியும். இப்போ இந்த தொழுகைக்கான சிறப்பு என்ன, எப்படி தொழுகணும், இதையெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இப்போது இதை தொழுது ஒரு நபரினுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வை நம்ம கேட்டே ஆகணும் இல்லையா? அது என்ன அப்படின்னா, ஒரு முஸ்லீம் சகோதரர், முஸ்லீம் தான், ஆனால் தொழ மாட்டாங்க. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வயசில் இருக்காங்க, அதாவது யூத்ஃபுல்லான ஒரு வயசு, 25 வயசில் இருக்காங்க. அந்த நபர் கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாகி அவங்க செய்யாத தவறுகளே கிடையாது. அதாவது ரொம்ப ட்ரிங்க்ஸு, இன்னும் பெண்களினுடைய விஷயத்தில் வீக்கு, இன்னும் எக்கச்சக்கமான போதைப் பொருட்களை வந்து பயன்படுத்தி அந்த மாதிரி வாழக்கூடிய ஒரு மனிதரை இந்த 5 நேர தொழுகை வந்து இன்றைக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆலிமாக மாற்றிருக்கு அப்படின்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம் பாருங்கள். அதாவது இந்த நபர் இப்படியே போயிட்டு அவருக்கு நிறைய உடம்புல நிறைய பிரச்சனைகள், அவருடைய பணமெல்லாம் செலவாகி, அவருடைய சொத்துக்கெல்லாம் பறிபோகி, அப்போ அவர் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவருக்கு தெரிஞ்ச முஸ்லீம் நண்பர் வந்து ஹாஸ்பிட்டலில் இவரை வந்து பார்த்துட்டு, நீங்கள் இப்படி இருக்கிறீங்கல்ல, நீங்கள் இவ்வளோ கவலையில் இருக்கீங்கல்ல, நான் உங்களோட கவலையை ஒட்டு மொத்தத்தையும் நான் சந்தோஷமாக மாற்றி இந்த மோசமான நிலையை வந்து வேறு விதமாக நான் உங்களுக்கு மாற்றி காட்டுறேன், நீங்கள் என்னோட வாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வீட்லேயே தங்க வச்சு 5 நேரம் தொழுகையை மட்டும்தான் தொழுதாரா அந்த மனுஷன். சுபஹானல்லாஹ், 40 நாட்கள் விடாமல் தொழுதுருக்காங்க. ஒரு நேர தொழுகை கூட கலா செய்யலை. அந்த மனிதர் 40வது நாள் அந்த முஸ்லீம் சகோதரரை பார்த்து, அவ்வளவு சந்தோஷம், பேரானந்தப்பட்டாராம். எனக்கு எவ்வளவோ சொத்துக்கள் இருந்துச்சு, எத்தனையோ போதை பழக்கத்தில் இருந்தேன், அப்போ கிடைக்காத ஒரு பேரானந்தம் இந்த 40 நாட்களில் எனக்கு கிடைச்சிருக்கு, அதற்கு காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி பாராட்டிட்டு அதற்கு பிறகு எல்லா திக்ருகளையும் ஓத ஆரம்பிச்சு, எல்லா தொழுகைகளையும் தொழ ஆரம்பிச்சு, தஹஜத்தையும் தொழ ஆரம்பிச்சு, அல்லாஹ்வின் பக்கத்தில் போயிட்டு அதற்கு பிறகு அவர் ஏன் இந்த குரானை மனனம் செய்யக்கூடாது அப்படின்னு குரான் ஓத கற்றுக்கிட்டு அதை மனனம் செய்யறதுக்கு ஒரு பாடசாலையில் போயிட்டு சேர்ந்து அதற்கு பிறகு அவங்க இன்றைக்கு ஒரு ஆலிமா இருக்காங்க. சுபஹானல்லாஹ். இது வந்து கதை இல்லை, இதை நம்ம எல்லோருமே புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு எத்தனையோ பேர் முஸ்லீம் சொல்லிட்டு தொழாமல் இருக்கோம், அல்லாஹ்வை உணராமல் இருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், நம்மளோட சேனலை பார்த்துட்டு எத்தனையோ நபர் அவங்களுடைய ஹாஜத்துக்கள் கபூலாகணும்னு ஒரு சின்ன சின்ன அமல்களை மட்டும் செஞ்சவங்க அதில் பேரானந்தப்பட்டு அதில் அவங்களுக்கு கிடைச்ச பலன்களை வச்சு இன்றைக்கு முழுமையாக உள்ளே வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஐவேளை தொழுது அல்லாஹ் ரசூல்லா சொன்ன சட்ட திட்டங்களை பார்த்துட்டு இன்றைக்கு என்கிட்ட சொல்கிறாங்க, சகோதரி இஸ்லாம் மதம் வேற லெவல், சூப்பராக இருக்குது, நான் தொழுகிறேன், திக்ரு செய்கிறேன், என்ன ஒரு வாழ்க்கை, மிக மிக அற்புதம், நீங்களாம் கொடுத்து வச்சவங்க, நீங்கள் இதெல்லாமே நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே நீங்கள் அனுபவிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு பக்கம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இஸ்லாம்னு சொல்லிக்கிட்டு நிறைய பேர் வந்து தொழறது கிடையாது, அல்லாஹ்வை உணர்றது கிடையாது. சுபஹானல்லாஹ், புதுசாக வர்றவங்களுக்கு அல்லாஹ் தாலா கொடுக்கக்கூடிய ஈமான் இருக்கு பாருங்க, அது வேற லெவல். நம்ம எல்லோருக்குமே அப்படிப்பட்ட முழு ஈமான அல்லாஹ் தாலா கொடுக்கணும் அப்படின்னு நான் இந்த நேரத்தில் நான் துவா செஞ்சுக்கிறேன். அதாவது இது வந்து ஆலிமா மாற்றப்பட்ட ஒரு ஸ்டோரி அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். ஆனால் நம்ம எல்லோருமே சொத்து பத்துக்களோட உறவுகளோட வாழ்ந்து தீய பழக்கங்களோட வாழ்ந்து நம்ம என்னத்தை கண்டோம். ஆனால் அமல்களை வந்து முழுமையாக செய்யக்கூடியவங்களுக்கு வந்து பேரானந்தத்தை அல்லாஹ் தர்றான், அதில் ஒரு திருப்தியை தர்றான், அதில் வந்து பரக்கத் செய்கிறான், அதில் சந்தோஷத்தை கொடுக்குறான், அல்லாஹ் வந்து நெருக்கமாகவும் வச்சுக்கிறான். இதுதான் உண்மையான ஒரு சந்தோஷம். நம்ம எல்லாருமே தேடி ஓடிட்டு இருக்கோமே, அதில் ஒன்றுமே கிடையாது. இதுதான் பேரானந்தம். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஐவேளை தொழுகையை தொழுங்க. அதாவது ரொம்ப அதிகமாக இந்த அளவு போக முடியாவிட்டால் கூட ஐவேளையை விடாமல் தொழுது சின்ன சின்ன திக்ருகளை நீங்கள் செஞ்சுட்டு உங்களுடைய துவாவை கேளுங்க, உங்களுக்கு தேவையானதை கேட்டுட்டு வாங்க, இதுவே போதுமானது. ஒரு முஃமின் என்ன செய்யணும் அப்படின்னா இதை செஞ்சாலே போதுமானது. அல்லாஹ் நெருக்கமாக்கிக்குவான், மேலும் மேலும் உங்களுடைய குடும்பத்தில் பரக்கச் செய்வான், இந்த வாழ்க்கையை வந்து உணரச் செய்வான். நீங்கள் எப்படி வாழணும்னு நினைக்கிறீங்களோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை அல்லாஹ் தருவான், திருப்தியை ஏற்படுத்துவான். இதனால் நம்ம மறுமையில் வெற்றியாளராக நம்ம நிற்க முடியும். நம்ம இந்த உலகத்தை மட்டுமே தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம கண்ணை மூடிக்கிட்டோம் அப்படின்னா வேற ஒரு வாழ்க்கை நமக்கு திறக்கப்படுது. அதில் நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னா தொழுகை இருந்தால் மட்டும்தான் நம்ம வெற்றி பெற முடியும். அது இல்லை அப்படின்னா நம்ம எல்லோருமே நரகத்துக்கு நேராக போயிடுவோம். அங்கே இருக்கக்கூடிய இன்னல்களை யோசிச்சு பார்க்க கூட முடியல. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா எல்லா மக்களையுமே அப்படிப்பட்ட வேதனையிலிருந்து காப்பாற்றணும்.
எனவே இந்த பதிவை கேட்ட சகோதரர்கள் சகோதரிகள் எல்லோருமே தொழுகையை ஐவேளை தொழுங்க. தொடர்ந்து 40 நாட்கள் நீங்கள் செய்யுங்க. சுபஹானல்லாஹ், உங்களோட வாழ்க்கை வேறு லெவலுக்கு போகுதா இல்லையா, உங்களுடைய ஆசைகள் கபூலாச்சா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக உணர முடியும். மேலும் இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லார்கிட்டையுமே ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன். இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தர் 2 பேருக்காவது நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எனக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.